அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ராமரை கொளுத்திய கயவர்கள், மௌனம் காக்கும் பாஜக, சர்ச்சையாகும் திருவண்ணாமலை விவகாரம். இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்பேற்பட்ட தற்குறிகள் கூட்டம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு நம்முடைய இந்து கடவுள்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்திட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில அதனுடைய ஒரு சாட்சியா நம்முடைய ராமரை கொளுத்தி அதை வீடியோவா பதிவு பதிவேற்றிருக்கானுங்க ஒரு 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 கைவ கூட்டம். இரண்டாவது விஷயம், இது பீகார்லயோ யூபிலேயோ இல்லை வேறு மாநிலங்கள்லாம் நடக்கலைங்க. தமிழகத்துல திருவண்ணாமலையில ஆந்திரால இருந்து கிரிவலம் வந்த தாய மகளை தாயின் கண் முன்னே பலாத்காரம் செய்து அந்த தாயை கீழே தள்ளிவிட்டு கொடூரத்தை அரங்கேற்றிருக்காங்க தன் தமிழ்நாட்டை சார்ந்த இரண்டு காவலர்கள். இன்ன வரைக்கும் இந்த ஒரு விஷயத்திற்கு இங்க இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகள் ஒருத்தர் கூட அந்த பெண்ணுக்கு ஆதரவாகவோ இந்த காவலர்களுக்கு எதிராகவோ ஒரு பதிவு கூட பதிவு பண்ண ஒரு வீடியோ நம்ம பேசுறதுக்கு பின்பக்கம் ஒரு வீடியோ இருக்கும். முழுக்க முழுக்க இது வட மாநிலங்கள்லாம் எங்கேயும் நடக்கல, தமிழகத்துல நடந்திருக்கு. ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தற்குறிகள் சங்கம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ராவணனை நாங்கள் கொண்டாட போறோம், ராவணனை நாங்கள் கொண்டாடியே தீர்வோன்றதுக்காக நம்முடைய ராமபிரானை வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி விட்டு ராமர் ஒளிக அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் அந்த தமிழர் சங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தற்குறிகள் சங்கத்தை சார்ந்தவர்கள் இந்த ஒரு ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பண்ண அந்த நபர்களின் மீது இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இதை தமிழக பாஜகவும் பெரிய அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து கொண்டு போகல. அந்த தற்குறிகள் கூட்டத்துக்கு எதிராக ஒருத்தர் கூட இன்னும் கண்டனம் தெரிவிக்கல. பார்க்கும்போது அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. இங்க ஏற்கனவே இந்த கருப்பு சட்டை கயவர்கள் தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராகவும் இந்து கோவில்களுக்கு எதிராகவும் இந்து கோவிலுடைய இந்து கோவில்கள் அது மட்டும் இல்லாம இந்துக்களினுடைய பண்டிகைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து விஷம கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நேரடியா எந்த ஒரு தைரியம் இருந்தா, எவ்வளவு தைரியம் இருந்தா, இவங்க பின்புலம் யார் இருந்து இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தைரியத்துல இவங்க ராமரை கொளுத்திருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. தமிழகத்துல ராமரை கொளுத்திட்டு ஒரு கோஷத்தை போட்டுட்டு இன்ன வரைக்கும் அவங்களை கைது பண்ணலை. இங்க ஒரு சும்மா ஒரு ட்விட் போட்டதுக்கெல்லாம் கைது பண்ணக்கூடிய நம்முடைய காவல்துறை ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய மனதை நோகடிக்கக்கூடிய வகையில ஒரு கொடூரமான செயலை அரங்கேற்றிருக்கக்கூடிய அந்த கேடுகட்ட தருதலை தற்கொலை கூட்டத்தை கைது பண்ணாம இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க.
இதுவே மாற்று மத கடவுள்களுக்கு இது மாதிரி ஒரு ஒரு நிகழ்வு நடந்துருந்துச்சுன்னா இந்நேரம் ஒட்டுமொத்த கூட்டமும் ஒன்று சேர்ந்து அந்த கேடுகட்ட கூட்டத்துக்கு எதிராக பெரிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தியிருப்பாங்க. அவங்க கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கான செயல்களை செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்துக்கள் எல்லாத்தையுமே சகித்து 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 பாருங்க, இன்னைக்கு நம்ம வணங்கக்கூடிய கடவுள் ஒட்டுமொத்த இந்துக்களும் வணங்கக்கூடிய கடவுளை கொண்டு போயிட்டு எரிச்சிட்டு ராமர் ஒளிக அப்படின்னு சொல்லிட்டு ராவணனை தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த தருதலை கூட்டங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு நம்முடைய ராமபிரானை கொளுத்திருக்காங்க. நம்ம அதை வந்து இன்னும் மூணு நாள் ஆச்சு அந்த சம்பவம் நடந்து, இப்போ வரைக்கும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜக ஒரு ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு தருதலை கூட்டத்துக்கு எதிராக தமிழக பாஜக சார்பில் அவர்கள் மீது காவல்துறையில புகார் கொடுக்கப்பட்டு அந்த கேடுகட்ட தற்கொலை கூட்டத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இதே போல போற வழி எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நம்முடைய இந்து கடவுள்கள் இன்னைக்கு ராமரை எரிக்கலாம், நாளைக்கு எல்லா கடவுள்களையும் பாத்தீங்கன்னா கேவலப்படுத்துவானுங்க. அதனால தயவு செய்து தமிழக பாஜக இந்த விஷயத்தை அவங்களினுடைய நேரடி பார்வைக்கு எடுத்து அவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாவது சம்பவம், திருவண்ணாமலையில தாயின் கண் முன்னே தன்னுடைய மகளுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கொடூரம். மக்களை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள் காவலர்கள் இரண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிருக்கு நம்முடைய திமுக கவர்மெண்ட். ஓகே, ஆனா இப்ப வரைக்கும் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இங்க இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகள் ஒருத்தர் கூட குரல் கொடுக்கல. இதுவே பீகார்லயோ இல்ல பாஜக ஆளக்கூடிய மற்ற மாநிலங்கள்லயோ நடந்திருந்ததுன்னா அது இங்க இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரா குபுக்குன்னு மேல வந்து அவங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க தெரிவிச்சிருப்பாங்க. முழுக்க முழுக்க இந்த காவல்துறையை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு எதிராக சாட்டியை சுழட்டிருப்பாங்க. பட் இது நடந்தது தமிழகம் அப்படின்றதுனால அதை கண்டும் காணாம போ மறைக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்றத நான் கொஞ்சம் சுருக்கமா சொல்றேன். திருவண்ணாமலை கிரிவலத்துக்காக ஆந்திர மாநிலத்தை சார்ந்த தாயும் மகளும் வராங்க. ஒரு லோடு வண்டியில லிஃப்ட் கேட்டு அந்த லோடு வண்டியில வந்துட்டு இருக்கும்போது ஏத்தல் செக் போஸ்ட் அங்க பாதுகாப்பு பணியில இருந்த இரண்டு காவலர்கள், ஒருத்தர் சுந்தர், இன்னொருத்தர் சுரேஷ் ராஜ். இந்த இரண்டு பேரும் அந்த வாகனத்தை மடக்குறாங்க. மடக்கிட்டு அந்த டிரைவர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆவணங்களை கேட்கிறாங்க. ஆவணங்களை கொடுத்ததுக்கு பிறகு இந்த தாயும் மகளையும் நீங்க கீழே இறக்கி விடுங்க, நாங்க அவங்களை கோயிலுக்கு கூட்டு போறோம் அப்படின்னு சொன்ன உடனே டிரைவர் என்ன பண்றாருன்னா, எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு தாயும் மகளையும் அங்கேயே இறக்கி விட்டு அந்த வண்டி வந்து போயிட்டு இருக்கு. உடனடியா தாயும் மகளையும் வந்து பாத்தீங்கன்னா வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு வாங்க நான் உங்களை கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது விழுப்புரம், அந்த விழுப்புரம் பகுதியில ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதியில தாயை கீழே தள்ளி விட்டுட்டு அந்த இளம் பெண்ணை கொண்டு போயிட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. கொடூரத்தை அரங்கேற்றிருக்காங்க. அந்த தாய் கதறி கதறி அங்கேயே கதறி நடந்து போகும்போது க விடிய காலையில அந்த பக்கம் வந்த மக்கள்லாம் என்னம்மா ஆச்சு, ஏது உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அப்படி அழுதுட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னதுக்கு பிறகு நேரடியா போயிட்டு அந்த பெண்ணை மீட்கிறாங்க.
எவ்வளோ பெரிய கொடூரம்! ஒரு காவலர்கள், ரோந்து பணியில் ஈடுபடக்கூடியவர்கள், மக்களை பார்க்க பாதுகாக்கக்கூடியவர்கள், திருடர்களை கொலைகாரர்களை பிடிக்கக்கூடியவர்கள், இது போல ஒரு இளம் பெண்ணுக்கு தாயை வந்து தள்ளி கீழே விட்டுட்டு அந்த இளம் பெண்ணை கொண்டு போயிட்டு அந்த அளவுக்கு கொடூரத்தை அரங்கேற்றாங்கன்னா எந்த அளவுக்கு தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இருக்குன்னு பாத்துக்கோங்க. எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு இது. ஆனா இதை பத்தி எந்த ஒரு டிவிலையும் விவாதம் நடக்கல, எந்த ஒரு ஊடகங்களும் விவாதத்தை நடத்தல. இங்க இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்கள் நாங்க வந்து உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லயோ இல்ல பாலஸ்தீனத்திலேயோ அந்த மாதிரி நடந்தா மட்டும் தான் நாங்க பொங்கி குகுப்புன்னு பேசுவோம், இது தமிழகத்துல நடந்திருக்கு அதனால நாங்க பேச மாட்டோம்னு சொல்லிட்டு மூடி மறைக்கிறது எப்பேற்பட்ட ஒரு அநீதி, அந்த பெண்ணுக்கு இழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநீதி. யோசிச்சு பாருங்க. இதுவே மற்ற மாநிலங்கள்ல நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு பண்ணிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருந்தாங்கன்னா திமுக அதை எவ்வளோ அழகா வந்து அவங்க அவங்க சைட்ல மிகப்பெரிய அழகா அதை கொண்டு போயிருப்பாங்க. பட் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோ பாஜக போன்ற கட்சிகளோ இது போன்ற விஷயங்களுக்கு எதிராக அவங்களுடைய இது போன்ற விஷயங்களை இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எடுத்து அதை அது வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாதான் இது போன்ற இன்னொரு விஷயங்கள் நடக்காம இருக்கும். கண்டிப்பா இதற்காக சரியான ஒரு ஒரு குரலை நம்ம கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகள்லாம் யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? இதுவே எங்கேயாவது குஜராத்லயோ எங்கேயாவது ஒண்ணுன்னா உடனே எழுந்து வந்து குரல் கொடுப்பாங்க, ரைட்டப் எழுதுவாங்க, பக்கம் பக்கமா ஸ்டோரியா எழுதி தள்ளுவாங்க. இது தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால கண்டுக்க மாட்டாங்க. இதை எதிர்கட்சிகள் சரியா கையாளணும். அதே போல அந்த பெண்ணுக்கு சரியான நீதி கிடைத்தே தீர வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நான் வந்து கேட்டுக்கிறேன்.